பொய் சொல்லி மாட்டிக்கிட்ட முதல்வர், வெளியான உண்மை நிலவரம், திசை திரும்பும் கரூர் சம்பவம். முதல்வர் மு.க. ஸ்டாலின் சமீபத்தில் ராமநாதபுரத்தில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசுகையில் மத்திய பாஜக அரசை கடுமையாக பேசியிருந்தார். இது கரூரில் 40க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்த சம்பவத்தை திசை திருப்பும் விதமாக அமைந்துள்ளது. முதல்வர் மு.க. ஸ்டாலின் ராமநாதபுரம் பேச்சு என்கிற குற்றச்சாட்டை பாஜக வைத்துள்ளது. இந்த நிலையில் ராமநாதபுரத்தில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் பேசிய பேச்சுக்களில் உள்ள பொய் தற்பொழுது அம்பலமாகியுள்ளது. அதில் மணிப்பூர் கலவரத்தின் போது உடனே விசாரணை குழுவை அனுப்பாத பாஜக கரூருக்கு மட்டும் உடனே அனுப்புகிறார்கள் என்றால் தமிழ்நாட்டு மக்கள் மீது இருக்கின்ற அக்கறையால் கிடையாது என முதல்வர் பேசியிருந்தார். இந்த நிலையில் பட்டியல் சமூக மக்களின் தண்ணீர் தொட்டிகளில் மலம் கலந்திருப்பது கண்டறியப்பட்ட தமிழ்நாட்டில் உள்ள வேங்கை வயல் கிராமத்திற்கு இதுவரை செல்லாத முதல்வர் ஸ்டாலின் மத்திய அரசு மணிப்பூருக்கு ஆணையத்தை அனுப்பிய விவரம் தெரியாமல் இது குறித்து கேள்வி எழுப்பலாமா என எதிர்க்கட்சிகள் ஒரு பக்கம் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். மணிப்பூர் கலவரத்தை விசாரிக்க மத்திய அரசு ஜூன் 4, 2023 அன்று உள்துறை அமைச்சகத்தால் முன்னாள் தலைமை நீதிபதி அஜய் லம்பா தலைமையில் ஓய்வு பெற்ற IAS Himanshu Sekar Das மற்றும் ஓய்வு பெற்ற IPS Aloka Prabhakar ஆகியோர் குழு அடங்கிய ஆணையம் ஒன்றை அமைத்தது. இந்த ஆணையம் மே 3, 2023 தொடங்கி மணிப்பூர் கலவரம் குறித்த விசாரணையை தொடங்கியது. ஆனால் தமிழகத்தில் வேங்கை வயல், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் ஆகியவற்றை பார்வையிடாத முதல்வர் மு.க. ஸ்டாலின் மணிப்பூர் கலவரம் குறித்து மிகுந்த கவலையிடுவதா என எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பியுள்ளது. மேலும் தமிழ்நாட்டில் நடந்த பேரிடரின் போது மத்திய அரசு தமிழ்நாட்டை வந்து பார்வையிடவில்லை. திமுக ஆட்சிக்கு வந்த பின்பு நடந்த 2023ஆம் ஆண்டு நடந்த மிச்சாங் புயல், 2024இல் ஏற்பட்ட புயல் வெள்ளம் ஆகியவற்றை பார்வையிட மத்திய குழு வந்தது. மேலும் மாநில பேரிடர் மீட்டு நிதியாக மத்திய அரசு 900 கோடி ரூபாய் அளித்தது. அதே போன்று 2024இல் ஃபெங்கல் புயலுக்கு பிறகு சேதத்தை மதிப்பிடுவதற்காக தமிழகம் வந்தது மத்திய குழு. இதனைத் தொடர்ந்து தமிழகத்தின் நிவாரணத்திற்காக 944.80 கோடி ரூபாயை விடுவிக்க ஒப்புதல் அளித்தது மத்திய அரசு. இந்த நிலையில் கடந்த 5 ஆண்டுகளில் மத்திய அரசு தமிழகத்தின் வெள்ள நிவாரணத்திற்காக 59.82 கோடி ரூபாயை வழங்கியுள்ளது. மேலும் 2025-26ஆம் ஆண்டில் தமிழ்நாட்டுக்கான SDRF மத்திய பங்கு 992 கோடி என அள்ளி கொடுத்து வரும் மத்திய அரசு எப்போதும் பேரிடர்களின் போது தமிழ்நாட்டை கண்ணிமை போல காப்பாற்றி வரும் நிலையில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் தனது நிர்வாகத்தின் தோல்வியை மறைக்க தொடர்ந்து மத்திய அரசு தமிழகத்திற்கு எதுவுமே செய்யவில்லை என பொய்களை பரப்பி வருகிறார் என பாஜக தரப்பில் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
இந்த நிலையில் ஏற்கனவே திமுக அரசின் மீது கடும் அதிருப்தியில் மக்கள் இருந்து வரும் நிலையில் கரூர் சம்பவத்திற்கு பின்பு மேலும் திமுக மீது இருக்கும் மக்கள் அதிருப்தி அதிகரித்து உள்ள நிலையில் இதை திசை திருப்பவே முதல்வர் மு.க. ஸ்டாலின் மத்திய அரசை விமர்சனம் செய்கின்ற பெயரில் பொய்யை சொல்லி வருகிறார் என்ற குற்றச்சாட்டுகளையும் அரசியல் விமர்சகர்கள் வைத்து வருவது குறிப்பிடத்தக்கது.